Hema committee மலையாள திரையுலகத்தையே புரட்டி போட்டது. ஹேமா கமிட்டியின் அடிப்படையில் விசாரணை செய்ய பெண் IPS அதிகாரிகளின் குழு பாதிக்கப்பட்ட பெண்களிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலம் பெற்றது. தற்போது நான் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்று பின்வாங்குகிறார் நடிகை மாலா பார்வதி. தனது வாக்குமூலத்தை வைத்து வழக்கு பதிவு செய்யக்கூடாது என்றும் சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளார். இதுகுறித்த அவர் அறிக்கையில், ஹேமா கமிட்டியில் நாங்கள் வாக்குமூலம் அளித்த போது பணி செய்யும் இடத்தில் பாதுகாப்பில்லை, எங்களுக்கான பாதுகாப்பை அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். கல்வி நோக்கங்களுக்காகத்தான் கமிட்டியின் முன் அறிக்கையை வழங்கியதாகவும் அவை இப்போது குற்றவியல் நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான தவறான நோக்கில் மாற்றப்பட்டுள்ளன என்றும் கூறினார். வழக்கு பதிவு செய்ய நான் புகார் அளிக்கவில்லை. எனக்கு புகார் அளிக்கும் எண்ணமோ வழக்கு தொடுக்கும் எண்ணமோ இல்லை. நேரடியாக தொடர்பில்லாத நபர்களை SIT அழைத்து துன்புறுத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். இது தனது நேர்மையை கெடுக்கிறது மற்றும் குழுவின் நோக்கத்தையே குலைக்கிறது. எனக்கு தர்ம சங்கடமாக இருக்கிறது. எனவே எனது வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்து விசாரணை நடத்தக்கூடாது என்று மனுவில் கூறியுள்ளார். இவர் அடித்த திடீர் பல்டிக்கு சினிமா அமைப்புகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.